உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
என்ன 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 சொல்ல சொல்றீங்க சொல்லுங்க.
ராதா சார் இப்போ 8 மாத காலமா இந்த நிறுவனம் வந்து மூடி கிடக்குது சார். இப்போ திருப்பி இதை ரீஸ்டார்ட் பண்ணனா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய் செலவு செய்யும், திருப்பி செயல்படுத்த முடியுன்றாங்க. இது வந்து மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதை வந்து இந்த மாதிரி ஆக்கிறதுக்கு யார் காரணம்
கான்ட்ராக்டர்காரன் ஏற்கனவே இருந்தவங்க, அவங்களால ஃபண்டு மொபிலைஸ் பண்ணி அந்த மெமரின் மாற்றுறதுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை. எங்களுக்கு கொடுக்குற 100 MLD தண்ணியை அவங்க சேர்ந்த மாதிரி கொடுக்கல, ரொம்ப குறை. எங்க எம்டி எம்டி எங்கே இருக்கு?
முழுக்க முழுக்க கான்ட்ராக்டர் தான் காரணமா?
இருங்க இருங்க, கொடுக்கல. அவர் வந்து நீங்கள் வந்து அவர் எங்கேன்னு என்ன கேட்டாருன்னா, நீங்கள் இதெல்லாம் மாற்றுறதுக்கு எங்கள்கிட்ட மேற்கொண்டு பணம் கொடுங்கன்னு கேட்டார்.
நீங்கள் கொஞ்சம் பின்னாடி போங்க. உங்களை
கவர்மெண்ட்லேருந்து பணம் கொடுக்கறதுக்கு அவர் பேரில் கொடுக்குறதுக்கு அபிப்பிராயம் இல்லை. அவர் நீதிமன்றம் போயிட்டார்.
லோகோ மேலே
நீதிமன்றத்தில் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீதிமன்றத்தில் அவங்களுக்கு கூப்பிட்டு பணம் கொடுங்க, அவங்க வேலை செய்வாங்க. நாங்கள் இல்லைங்க, நாங்கள் பணம் கொடுக்க முடியாது நீதிமன்றத்தில் கொடுத்தோன்னே. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் தான் 7-8 மாதம் ஆச்சு. இப்போ முழுசாக அரசாங்கத்துக்கு வந்துருச்சு இது. இப்போ கூட நான் அவங்ககிட்ட வேலை செஞ்ச லேபருக்கெலாம் அவங்க என்ன சம்பளம் கொடுக்கல, அவர் முழுசாக இன்னும் ஒப்படைக்கல. ஆனால் அதுக்கிடையில் கலை நான் மீஞ்சூருக்கு தண்ணி ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்குது, தண்ணி கொடுத்தாகணும். இப்போ இருக்கிறதுல 6 ரேக்கில் ஒரு ரேக்கை செலவு பண்ணி எடுத்து தண்ணி கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டோம்னா டிபிஆர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறதுனால அதை வேலை செய்கிறதுக்காக தான் பார்க்க வந்தான். முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லி முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று இந்த வேலை பார்க்கணும்.
சார்? இது கடந்த முறை நீங்க வரும்போதே நாங்கள் இந்த மீஞ்சூருக்கும் பழவேற்காட்டுக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உங்க கையில கோரிக்கை வச்சாங்க. பட்
அதான் வச்சேன். அப்போ வந்து 30 MLD கொடுத்துட்டு இருந்தார் அவர். யார் கொடுத்துட்டு இருந்தார்? இவங்க ஏற்கனவே இந்த ஒப்பந்தக்காரர் 30 MLD கொடுத்துட்டு இருந்தார். அப்போ வந்து தேர்வாய்கண்டியிலேருந்து ஒரு லைன் போட்டுடலாம், அந்த ஊருக்கே தனியாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரூரல் ஆர்டி டிபார்ட்மெண்ட்டில் போடணும்.
பேட்டி கொடுங்கன்னா அதுக்குன்னு தரமாட்டீங்க. இப்போ வந்து
அவங்க செய்கிறேன்னு சொன்னாங்க. அது என்ன அவங்களுக்கு என்ன அதுக்கு உரிய முறைப்படி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கன்னா முடியல.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்டு தானே சொல்ல முடியும். சொல்ல மாட்டீங்க, வேணான்ட்டீங்களே.
அதுக்கிடையில் இதையே சரி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்கணும்.
நீங்கள் தான் வேணான்ட்டீங்களே பேட்டி.
சார் இந்த தொழிற்சாலையில வேலை செய்ய 120 பேர், அதாவது 40 பேர் வந்து செக்யூரிட்டி, பாக்கி மீதி பேர் வந்து 8 மாசமா அவங்களுக்கு சேலரியும் இல்லை, அவங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லாமல் எங்கேயே இது இருக்கிறாங்க.
8 மாசமா வந்து சம்பளம் இருக்காங்க சார்.
அவங்களோட நிலைமையை பத்தி
அவங்க அந்த பழைய ஆள் அவங்ககிட்ட வேலைக்கு அவர் வச்சுருந்ததை தான் அது பார்க்கணும். நாங்கள் செக்யூரிட்டியை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அந்த உள்ளூர்காரங்க பாதுகாப்பு இருக்குனுங்கிறதுக்காக நாங்கள் அதை கொடுத்துட்ருக்கோங்க. அந்த ஒர்க்கர்ஸுக்கெலாம் அவங்க ஏற்கனவே என்ன அவர் எங்களுக்கு பணம் கட்ட வேண்டியது இருக்குது. அவர் என்ன சொல்கிறார், எங்களுக்கு பணம் வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி எங்களுக்கு பணம் வரணும்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை வந்து அவங்களுக்கெல்லாம் அந்த பணத்தெல்லாம் கழித்து கொடுத்துட்டு தான் அவங்க மிச்சம் பணம் தான் கொடுப்போம். இப்போ ஒரு சம் அமௌண்ட்டு கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, அதை எஸ்டிமேட் போட்டு அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளே பணம் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அந்த பணம் அவர் கொடுக்க வேண்டிய, அரசாங்கம் கொடுக்க வேண்டிய வந்தால் இந்த இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை கழிச்சுக்கிட்டு தான் அவர் இந்த பணம் கொடுக்கும். அது கொடுக்கும்
இதுக்கப்புறம் அரசே ஏற்று நடத்துமா சார் இந்த தொழிற்சாலையா?
இல்லை, அது டிபிஆர் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அரசு ஏற்றுல ட்ரிபிள் பி மாடலில் போகிறதான்னு அது முதலமைச்சர் தான் முடிவு பண்ணி கேட்டுக்கிட்டு செய்யும்.
ஆனா இப்ப சென்னை குடி
சார், சென்னை குடிநீர் வாரியத்திலேருந்து வாட்டர் டிஸ்டன்ஸ் மாற்றுறதுக்கான காரணம் என்ன சார்? இந்த குடிநீர் சென்னை குடிநீர் வாரியத்தில் இருந்தது அப்படியே வாட்டர் ரெசிடென்ஷன் மாற்றுறதுக்கான காரணம் என்ன சார்?
புரியல கேட்குறது.
சென்னை குடிநீர் வாரியத்தில் இருந்த இந்த இது வந்து வாட்டர் டிஸ்டன்ஸ் மேனேஜ்மெண்ட் மாற்றுறதுக்கான காரணம்
எல்லா குடிநீர் வடிகால் வாரியம் தான் இதை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் போது ட்ரிபிள் பி மாடலில் தான் போவாங்க. நேரடியாக குடிநீர் வடிகால் வாரியம் அதை செய்ய தேவை. குடிநீர் வடிகால் வாரியம் இல்லை, metro water metro supply பூரா அது அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் இருந்தது சார்.
குடிநீர் வாரியத்திலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்டு டு கவர்மெண்ட்டு தான். ஏற்கனவே ட்ராட் போர்டு ஆரம்பித்தாங்க. அது இல்லை, எடுத்தோடனே மெட்ரோ தான் ஆரம்பிச்சது. குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு வேலை கிடையாது, மெட்ரோ தான் ஆரம்பிச்சது. எனவே அது அந்த ஒப்பந்தக்காரர் சரியாக செயல்படாதனால இன்றைக்கி அதை வாங்கியிருக்காங்க.
ஆனா இப்ப இந்த ஆளே இல்லைன்னாலும் சென்னைக்கான குடிநீர் விநியோகம் சீரா இருக்கா, என்ன மாதிரி இருக்கு?
முழு பயன்பாட்டுக்கு எப்போ வரும்?
சிறப்பாக இருக்குது. சென்னைக்கு உள்ளது எப்போவுமே தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்கும்போது 900 MLD கொடுத்தோம். இப்போ 1100 MLD தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கூட இன்னும் ஒரு மாத காலத்தில் நமது செம்பரம்பாக்கத்துலேருந்து 240 MLD வந்தது, 580 MLD எடுக்கிறதுக்கு உள்ள பைப் லைன்லாம் முடிக்க போகிறாங்க. 10-20 நாளில் எடுத்துருவாங்க. சென்னை குடிநீர் பிரச்சனைலாம் இல்லை. இப்போ அந்த குடிநீர் தான் நமக்கு ஆவடி, திருவேற்காடு, பூந்தமல்லி, மாங்காடு போகிறதுக்கு டைவர்ஸ் பண்ணுறது அதையும் பண்ணியிருக்கோம். காட்டுப்பாக்கத்துக்கு கலெக்டர் சொன்னார் அந்த இருக்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணுன்ட்டு. அதனால் அந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணி கொடுக்குறதுலாம் இந்த கூடுதலாக வர தண்ணியை பிரித்து கொடுக்க போகிறோம்.
சார், இது மாதிரி கல்பாக்கத்து ஒரு ப்ராஜெக்ட் நடந்தது, அது எப்போ சார் அமலுக்கு வரும்? கல்பாக்கத்தில்
கல்பாக்கம் இல்லை, கல்பாக்கம் இல்லை, ஈஸியர் ஈஸியர் ஈஸியர். Okay, Nemili Nemili sir, Nemili sir. Okay okay okay.
உனக்கு தெரிஞ்ச ஊர் பேரெல்லாம் சொல்றீங்க
சார். சார்,
ஆனா இந்த பிளான்ட் முழுமையா எப்ப பயன்பாட்டுக்கு வரும்?
சார். டெண்டர் விட்டு எடுத்த ப்ராசஸில் இருக்கு. அதான்
சார், மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் பேரால தொடங்கப்பட்டது. இதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணா எவ்வளோ பேருக்கு பயன் இருக்கும்?
இந்த ஏரியாவுக்கு கொடுத்துருவோம்.
அதை
இந்த ஏரியா பூரா கொடுக்கறதுக்கு தான் நான் கொடுக்குறோம். இந்த செய்யலாம், அதை மூடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து பார்க்குறோம்.
ஐயா
யார் போட்டாங்க? கரெக்டாக போட்டாங்க. ரெண்டு வரி, ஒரு ரெண்டு வரி ஆவல் தான் முடிஞ்சு போச்சு. எங்கே போட்டாங்க?
சைலண்டா வருது, சைலண்டா வருது.
கலெக்டரா?
கொடி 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 கம்பு தான், கொடி கம்பு தான் தான் மினிஸ்டர்.
வாங்க வாங்க வாங்க.
என்ன பேப்பர் என்ன
Mike mike sir, paper காட்ட சொல்றாரு.
paper
அண்ணா வாங்கண்ணே.
பேப்பர் பேப்பர்
ஐயா ஐயா, அண்ணா, அண்ணா, நீங்க மறைக்காதீங்க அண்ணா, இப்படி தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
யார்கிட்ட கொடுத்து
என்ன அண்ணா, இதானா?
நீ பார்சல்
ஓகே ஓகே.
இல்லை, இப்போ நம்ம பண்ணுறதா பண்ணலாம். இஷ்டம் அது ஒன் இயருக்கு முன்னாடி நான் இந்த
டெம்பரரி ஏதாவது ஓட்டை போட்டு வாங்கி
கொஞ்சம்
பார்க்கணும், அசஸ் பண்ணணும்.
sir, collector sir, collector sir, sir நீங்கள் திரும்பி நில்லுங்க.
தண்ணி தேவை.
இல்லை, ஆப்ரேட் பண்ணலாம். நான் வர சொல்கிறேன்.
மினிமம் ஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் ஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளான்ட் ரன் பண்ணுறது என்ன
ஃபுல் பிளான்ட் 100 MLD இல்லைனாலும் ஒரு 50% அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம்
அவர் இருக்கும்போது 30-40 கூட கொடுக்க முடியும்.
ஓகே.
ஓகே.
பிளான்ட் டேட்டா அதில் இருக்குது. அந்த டேட்டா கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வேணால் நம்ம சொல்லலாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்றது பிளான்ட். ஃபஸ்ட்டு பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு வாட்டர் ஒன் பை ஒன்னாக ரீகண்டிஷன் பண்ணலாம்.
முன்னாடி நவம்பர் வரைக்கும் 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ சரி, ஓ கான்ட்ராக்ட். இப்போ கண்டிஷன் என்ன இருக்குது உங்களுக்கு? டெம்பரரியாக 5 சொல்கிற மாதிரி ஓட்ட முடியுங்களா இப்போ?
ஒரு 4 மந்த்ஸில் you can start. ஒரு ஒரு ரேக்காக
இப்போ 4 months ஆகுமா கண்டிஷனிங் பண்ண?
7 மாதமாக ஓடுது.
ஓகே, அதனால இப்போ திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணால் 4 months ஆகுமா கண்டிஷனிங்?
எல்லாமே போகலாம்.
ஓகே, ஆமாம் ஆமாம், ஓடாமல் இருக்கிறதுனால.
இதெல்லாம் எப்படி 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 போச்சு? இதெல்லாம் மேலே இதெல்லாம்
எம்டி.
இது ஆக்டிவ் மெம்பர் யாராவது செலக்ட் பண்ணிருக்கீங்களா? அசஸ் பண்ணுறதுக்கு எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு ஆக்டிவ் மெம்பர் யாருன்னா இருக்காங்களா? காஸ்ட் யார் செலக்ட் பண்ண போகிறது? இது ஒன்று ஐடென்டிஃபை பண்ணுவோம். இது பண்ணணும்னா நம்ம பண்ணலாம். பண்ணுறதுக்கு துபாயில் இருக்கிறவங்க வர சொல்லி ஆல்ரெடி கமிஷன் பண்ணுறது பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலைஸ் பண்ண பிறகு 100% கெப்பாசிட்டிக்கு எடுத்துக்கலாம். 100 MLA எடுத்துக்கலாம்.
பணம் நிறையா சம்பாதிக்கும். பணம் வந்து 200 கோடி மேலே
Originally last year
வீணாக
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வெளியிலிருந்து பம்ப் பண்ணுவோம்.
அந்த கிராவிட்டிலேயே வர்றதுன்னா அது வரல. அது பம்ப் பண்ணி தான் திரும்ப எடுக்கணும். அது ஒரு பவர் காஸ்ட் அதெல்லாம் இருக்குது. நான் ஆல்ரெடி எஸ்டிமேட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் அசஸ் பண்ணிட்டேன்.
இப்போ பிளாக் கன்சல்டன்ட் அப்பாயின்ட் பண்ணி கண்டிஷன்
இல்லை, நீங்கள் சொல்கிறது எக்ஸாக்டாக கரெக்ட். அரௌண்டு பர் எம்எல்டிக்கு ரஃப்லி 2 crores வரும். அந்த பட்ஜெட் இருக்குது, பண்ணலாம்.
அப்படி பார்த்தா நமக்கு வந்து 4000 MLD 2800 கோடி எம்எல்டி 2 கோடி ஆகும்னா 400 MLD 400 MLD.
இல்லை இல்லை, கண்டிஷனிங் இல்லை இல்லை, கண்டிஷனிங் டீகண்டிஷனிங் பண்ணுறது புது பிளான்ட் இல்லை. புது பிளான்ட்டுனா அந்த காஸ்ட் வரும். பர் எம்எல்டிக்கு ரஃப்லி 6 to 9 crores வரும்.
அவங்க அது 4000 crores போட்டாங்க, அவங்க 2500 1800 கோடி கம்மியாக போட்டாங்க.
ஆக்சுவலாக ஆமாம், 900 crores வரணும் ஒரு எம்எல்டிக்கு. 900.
9
60 MLD
எல்லாம் கம்ப்ளீட்டாக வீணாக போச்சு.
அது தேர்ந்து தீர்ந்து எல்லாம் வெளியில் எடுத்துட்டு ஏதாவது கொஞ்சம் இருக்க முடியுமா
நரி மேடம் நரிப்பை நரிப்பை அதுதான் வந்து அவ்வளோதான்.
நிறுத்தி கடலாடி.
கடலாடி நரிப்பை அதான் வந்து கிராவிட்டியில் வர்றது. கிராவிட்டியில் வந்து பண்ணாங்க. ஆனால் வேர்ல்டுலேயே வந்து உப்பு கம்மியாக இருக்கிற இடம் அந்த இடம். ரெண்டாவது இடம் வேர்ல்டுலேயே இந்த குதிரைமொழி மூளை இருக்கிற இடம் வந்து வேர்ல்டுலேயே உப்பு மிக கம்மியாக இருக்கிற இடம் அந்த இடம். ரெண்டாவது இடம். இன்னொரு இடம் உப்பு கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்கிற இடம் ஒரு இடம் இருக்குது, அடுத்து இருக்காங்க. ஆனால் நம்ம செக்ரட்டரி இல்லைன்னா நேரம் அது ஆனாயிரும். செக்ரட்டரி வந்து அதுக்கப்புறம் தான் 3900 கோடி போட்டு ஒரு காவிரி சோர்ஸுக்கு ஒரு பைப் லைன் போட்டாங்க. இல்லைன்னா அங்கே தான் போகும்.
ஆனால் அவர் இந்த லேபர் பிரச்சனை உள்ளே வரல சார். வந்து நல்லா தான் உள்ளே
அவர் எதுக்கு உள்ள எப்படி வர முடியும்?
இல்லை சார், லேபர் அவர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. கம்ப்ளீட் டிசைன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க.
பண்ணணும்.
அதுக்காக இன்னும் வரல சார்.
உங்களுக்கு வரலையா?
இன்னும்
ஏன்?
அவருக்கு இந்த லேபருக்கு சேலரி அவர் கொடுக்கல சார்.
ஆ.
ஸோ இந்த செக்யூரிட்டி சார் கொஞ்சம்
மாவட்டம் எங்க பேர் ராஜேஷ் இங்க இருக்கா அவரையா?
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.